Hi students, welcome to Chennai I A S Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. நம்ம கிட்ட நம்ம அகாடமியில படிச்ச ஸ்டூடெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேற வேற கேள்விகளை தாண்டி இந்த கேள்விகள் தான் மெயினா இருக்கிறாங்க. அதாவது டைப்பிங் முடித்தவர்களுடைய கேள்விகளா இருக்குது. ஓகே, அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த டைப்பிங் படித்தவர்களுக்கான வேலை வாய்ப்பு, அந்த டைப்பிங், ஓகே, டைப்பிங் முடிச்சுட்டு அவங்க ஒரு ரேங்க் எடுத்திருப்பாங்கல்ல, அந்த ரேங்க்ல இருந்து அவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கன்ஃபார்ம் எனக்கு கிடைக்குங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து நிறைய பேர் கேட்டாங்க. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, போன வருஷம் அது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வந்து ஒரு தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் போன தடவை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேகன்சி போன தடவை வேற, இந்த தடவை வேற தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு வேகன்சி முன்ன பின்ன தான் இருக்கு. போன தடவை ஒரு ஒன்பதாயிரத்தி சம்திங் வந்தது, இந்த தடவை பத்தாயிரத்தி நூத்தி சம்திங் இருக்குது. ஓகே, அப்போ போன தடவைக்கு இந்த தடவைக்கும் வேகன்சி போன தடவை கம்மி தான். ஆனால் என்ன நடந்தது அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த டைப்பிங் அப்படிங்கிறதோடைய கட் ஆஃப் வந்து, ஓகே, டைப்பிங் உடைய கட் ஆஃப் மட்டும் நம்ம டிட்டர்மைன் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, இப்போ மேற்படி ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ அந்த போஸ்டிங்கோடைய கட் ஆஃப் வந்து இவ்வளவு மார்க் எடுத்திருந்தா இவனுக்கு கன்ஃபார்ம் வேலைங்கிறது டிட்டர்மைன் பண்றது ஈஸி. ஆனா டைப்பிங் உடைய படிச்சவங்களுடைய கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்றது கஷ்டம். அது கடைசி தான் தெரியும். ஏன் அப்படின்னா கவுன்சிலிங் ப்ராசஸே பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு விஏஓ தான் ஃபர்ஸ்ட் நடக்குது, அப்புறம் தான் வந்து நமக்கு டைப்பிங் இந்த இதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த டைப்பிங்கோடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்கும் அது தெரிஞ்சுக்கணும். அப்ப அது தெரியறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் கட் ஆஃப் எவ்வளவு எடுத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா டைப்பிங்க்கு எலிஜிபிளா இருக்காங்க, நார்மலா எவ்வளவு இருக்குது அதுங்கிற விஷயத்த நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, போன தடவை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் பிசி பிசியை பொறுத்த வரைக்கும் டைப்பிங்ல கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி தான் இருந்தது. ஓகே, கடைசி வரைக்கும், அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு one seventy, one sixty five அந்த ரேஞ்ச் எடுத்தவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் கம்மியா கம்மியா கடைசி வரைக்கும் ஒன் சிக்ஸ்டிக்கு எடுத்தவங்களுக்கு எல்லாம் ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங்ல ஜாப் கிடைச்சிருக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ்ல. அதுக்கப்புறம் எம்பிசி, ஓகே, போன வருஷம் கட் ஆஃப் சொல்றேன், இந்த வருஷம் கட் ஆஃப் கிடையாது, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஓகே, ஒன் பிப்டி எயிட் கடைசி கட் ஆஃப். இது வந்து நம்ம நம்ம கூட நம்ம கிட்ட படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் தான், கடைசியா இவங்களுக்கு தான் கிடைச்சது. ஓகேங்களா, ஒன் பிப்டி எயிட் மார்க் எடுத்தவங்களுக்கு தான் கடைசியா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு எம்பிசி இது. ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு அப்ராக்சிமேட் சொன்னா one fifty seven, one fifty eight இந்த ரேஞ்சில் இருக்கவங்க கிடைச்சிருக்குது. ஆக்சுவலா கடைசி கவுன்சிலிங்லேயே ஒருத்தவங்க போனாங்க போன வருஷம் பேட்ச்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிப்டி ஃபைவ் எடுத்தாங்க, அவங்களுக்கு கிடைக்கல. ஓகே, கவுன்சிலிங் போயிட்டு ரிட்டர்ன் வந்தாங்க, அவங்களுக்கு ஜாப் எல்லாம் கிடைச்சிது, கவுன்சிலிங் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமா போனாங்க. ஆனா உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த கட் ஆஃபுக்கு அவங்களுக்கு கிடைக்கல டைப்பிங் ஜாப். புரியுதுங்களா? அப்போ இது இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஒரு ஒன் பிப்டி சிக்ஸ் அல்லது one fifty seven to fifty eight இந்த ரேஞ்சில் தான் எஸ்சிக்கு இருக்கு. எஸ்டி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கம்மியா இருந்தது, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இருந்தது. ஓகேங்களா? ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் இதெல்லாம் டைப்பிங்குரிய கட் ஆஃப். ஓகே, ரொம்ப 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 கம்மியாக தான் இருந்தது. அப்போ நமக்கு இந்த டைப்பிங்ல என்ன சார் ப்ராப்ளம் இருக்கு, ஏன் சார் இது மட்டும் கொஞ்சம் அப்படி சொல்றீங்க வித்தியாசமா இருக்குது அப்படி பாத்தீங்கன்னா, ஏன்னா நீங்க ரேங்க் ஹோல்டர் பார்க்கும்போது ஓகே எல்லாரும் வந்து ஒவ்வொரு ரேங்க் எடுத்திருப்பாங்க. இப்போ இப்போ நான் என்னையே எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் டைப்பிங்கும் முடிச்சிருக்கிறேன், டைப்பிங்லேயே நான் நல்ல ரேங்க் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி ஜூனியர் ஓவரால் பார்க்கும்போது ஜூனியர் அசிஸ்டன்ட் லெவல்லையும் நான் நல்ல ரேங்க் எடுத்திருக்கேன். அப்போ ரெண்டு விதமான ரேங்கே காமிக்குது, ஒன்னு ஜூனியர் அசிஸ்டன்ட், இன்னொன்னு டைப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான ரேங்க் காமிக்குது. நான் ஜூனியர் அசிஸ்டன்ட்லையும் பார்த்துக்கிட்டீங்கன்னா என்னோட கேட்டகரி பிசி கேட்டகரிக்குள்ள நான் ஒரு ஐநூறாவது ரேங்கை எடுத்துக்கிட்டேன். கம்யூனல் ரேங்க்குள்ள ஒரு பிசி கேட்டகரிக்குள்ளேயே நான் சிஆர் கம்யூனல் ரேங்க் ஒரு ஐநூறாவது ரேங்கை எடுத்துக்கிட்டேன். எனக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட்லையும் வேலை வாய்ப்பு கன்ஃபார்ம். டைப்பிங் அப்படின்னு வரும்போது நான் என்னுடைய டைப்பிங் லெவல்லையும் என்னுடைய கம்யூனல் ரேங்க் அடிப்படையில ஒரு நூத்தி நாற்பது நான் எடுத்துக்கிட்டேன். அப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டு இதுலையும் ஜாப் கன்ஃபார்ம். ஓகே, நம்ம வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் விஓ கண்டிப்பா கிடைக்க போறது இல்லை, ஜூனியர் அசிஸ்டன்ட் எனக்கு வந்து நாம எடுத்துக்கலாம், டைப்பிங் எடுத்துக்கலாம். இப்போ நான் என்ன செய்ய போறேன் அப்படி பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங். ஓகே, என்னை தான் வந்து மார்க் அடிப்படையில் மெரிட் அடிப்படையில் கூப்பிடும் போது எனக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கு எல்லாம் முன்னாடி நானா ஃபர்ஸ்ட் போக போறேன். அப்படி நான் போகும் பொழுது நான் டைப்பிங்கே எடுத்துட்டா, ஓகே, நான் டைப்பிங்கே சூஸ் பண்ணிட்டால் என்ன ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட்ல இருக்கக்கூடிய ஒரு போஸ்டிங் வந்து அந்த ரேங்க் வந்து சரியும். அதனாலதான் நான் போன தடவை நான் நேத்து போட்ட வீடியோ நேத்து போட்ட வீடியோ யாராவது பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா, நம்ம எந்த ரேங்க் எடுத்தா எந்த ஜாப்பும் பார்க்காம இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல அந்த வீடியோடைய லிங்க் வந்து நான் பின் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? அதை எல்லாரும் இங்க பாத்துக்கோங்க. ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் அதை பார்த்துட்டு இங்க வாங்க, கொஞ்சம் தெளிவா புரியும். ஏன் அப்படி சொல்றேன்னா, போன தடவை நான் அந்த போன வீடியோல ரேங்க் சொல்லும் பொழுது ஜூனியர் அசிஸ்டன்ட்ல கம்யூனல் வைஸ் வேகன்சி ஒரு ஆயிரம் வேகன்சில இருக்குது, ஆனாலும் ஒரு ஆயிரத்தி இருநூறு ரேங்க் வர வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம் ஜேஏல அப்படின்னு நான் சொன்னேன். ஏன் அப்படி பாத்தீங்கன்னா இதனாலதான் ட்விஸ்ட். நான் டைப்பிங் கம்யூனல் ரேங்க்ல நான் எடுத்துக்கிட்டேன், டைப்பிங் ரேங்க் எடுத்திருக்கேன். சரி, எனக்கு டைப்பிங் ஜாபே போதும், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல போயிட்டு நான் போயிட்டு டைப்பிங் சீக்கிரமா டைப்பிங் அடிச்சு முடிச்சு நான் வீட்டுக்கு கிளம்புற மாதிரி ஏதாவது இருந்திருந்தா டைப்பிங்கே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைப்பிங்கே சூஸ் பண்ணிட்டா இந்த ஐநூறாவது ரேங்க் வந்து எனக்கு அந்த இடத்துல வேக்கண்டா இருக்கும். அப்ப எனக்கு அடுத்து வரக்கூடிய ஐநூத்தி ஓராவது ரேங்க் வந்து அவன் வந்து முன்னாடி வந்துடும், அவனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இது ஒரு விதமான ப்ராபபிலிட்டி. அதே இது அதே இது பாத்தீங்கன்னா நான் டைப்பிங் சூஸ் பண்ணாம டைப்பிங் எல்லாம் ஒரு போரான வேலை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜேஏ சூஸ் பண்றேன். நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் ஜேஏ என்னால ஜேஏ எடுக்க முடியும். நான் ஜேஏ ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் சூஸ் பண்ணா என்ன ஆகும் அப்படி பாத்தீங்கன்னா இங்க ஒரு போஸ்டிங் வேக்கண்ட் ஆகும். ஓகே, அதோட நிறைய பேரோட விருப்பம் டைப்பிங்கும் ஜூ நான் பொதுவா சொல்றேன், ஓகே, எல்லாரையும் நான் சொல்ல, பொதுவா காமனான ஒரு மைண்ட் செட் என்ன அப்படின்னா டைப்பிங்கும் இருந்து எனக்கு ரேங்க் டைப்பிங் ரேங்க் இருந்து ஜேஏ ரேங்க் இருந்தா அதிகபட்சம் எல்லாரும் எதுக்கு தாவிடுறாங்க அப்படின்னா ஜேஏ ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு தாவிடுறாங்க. ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் எல்லாரும் டைப்பிங் தான் எடுத்தாகணும். அப்ப அதிகமான பேர் இங்க இருந்து தாவிடுறாங்க. அப்ப என்ன ஆகும், இந்த நூத்தி நாற்பதாவது ரேங்க் எடுத்த ரேங்க் வந்து எனக்கு வந்து பிளாங்க் ஆயிரும். அப்ப என்ன ஆகும், நூத்தி நாற்பத்தி ஒரு ரேங்க் எடுத்தவன் இந்த ரேங்க் பக்கத்துல வந்துரும், அந்த அந்த பொசிஷனுக்கு வந்துரும். அவனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு போஸ்டிங் கூடுதல் கிடைக்கும். அப்போ மொத்தமா டைப்பிங்க்கு பிசில பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு முந்நூறு வேகன்சி இருக்குது, எக்ஸாம்பிள் சொல்றேன், முந்நூறு வேகன்சி இருக்குதுன்னா நான் இங்கிருந்து என்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஆனா நான் இங்கிருந்து என்ன போயிட்டேன், இங்க ஜேஏக்கு போயிட்டேன். ஓகே, அப்ப நான் என்ன ஆகும் அப்படி பார்த்தேன், எனக்கு முந்நூறுல இருந்து அப்ப அந்த ஆல்ரெடி நான் எடுக்க வேண்டியது முன்னூத்தி ஒரு ஆறு ரேங்க் எடுத்தா கூட கண்டிப்பா இன்னொருத்தவங்களுக்கு ஜாப் கிடைக்கும். புரியுதா? அப்ப நான் இங்க இருந்து நான் அங்க போனால் எனக்கு இன்னொருத்தனுக்கு நான் டைப்பிங்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறேன். அதே மாதிரி அங்கே சூஸ் பண்ணா ஜேஏல நான் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறேன். இந்த ரெண்டு விஷயம் இருக்குது, இதுல பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. இது அதிகமான பேர் எப்படி சூஸ் பண்றாங்க, எப்படி அவங்க படிச்சிருக்காங்க, எந்த போஸ்டிங், அவங்களுடைய மைண்ட் செட் என்ன, இந்த நிறைய விஷயம் இதுல பேச வேண்டியது இருக்கு. ஓகே, பொத்தாம் புதுவா நம்ம சொல்லிட முடியாது. ஓகே, ஆனா காமனா நம்ம பசங்களோட மென்டாலிட்டி, அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா காமனா நம்ம பேச எல்லா எல்லாரோடைய பேசும்பொழுது டைப்பிங் சூஸ் பண்ணவங்க ரேங்க் எடுத்திருந்து ஜேஏல ரேங்க் எடுத்திருந்தா எல்லாரும் எங்க போயிடுறாங்க, ஜேஏக்கு போயிடுறாங்க. அதனாலதான் நான் என்ன சொன்னா டைப்பிங்கோடைய பிசி கேட்டகரி எவ்வளவு இருக்காங்களோ அதை விட நான் என்ன சொன்னேன், எக்ஸ்ட்ராவா ரேங்க் சொல்லியிருந்தேன். ஓகே, டைப் அதை நான் திருப்பி அகைன் நான் ரிப்பீட் பண்ணிடுறேன். ஜஸ்ட் ஒன் செகண்ட் கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளவு சொல்லியிருந்தோம் அப்படி பார்த்தீங்கன்னா டைபிஸ்டுக்கு டைபிஸ்டோடைய வேகன்சி எவ்வளவு சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு ஜென்ரலுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா டைபிஸ்ட் வந்து ஆயிரத்தி இருபத்தி ஏழு வேகன்சி சொல்லி, அதாவது ஆயிரத்தி இருபத்தி வேகன்சி சொல்லியிருந்தோம். பிசியா இருந்ததுன்னா எண்ணூத்தி எழுபத்தி எட்டு சொல்லியிருந்தோம். எம்பிசியா இருந்திருந்தா அறுநூத்தி அறுபத்தி மூணு சொல்லியிருந்தோம். அதே இது எஸ்சி இருந்தா நானூத்தி தொண்ணூத்தி ஏழு, பிசிஎம்ஆ இருந்தா பிசிஎம்ஆ இருந்தா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினேழு சொல்லியிருந்தோம். எஸ்சிஏ அப்புறம் எஸ்டி ரெண்டுமா இருந்தா, எஸ்டியா இருந்தா பன்னெண்டு வேகன்சி சொல்லியிருந்தோம். எஸ்சிஏவா இருந்தா தொண்ணூத்தி ஒன்பது வேகன்சி சொல்லியிருந்தோம். கமா கமா போட்டு இருக்கு. அப்போ இது எல்லாமே vacancies, okay, not a rank. இந்த ரேங்க் எடுத்தா மட்டும்தான் உனக்கு வேற அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. ஓகே, அதே மாதிரிதான் மேபி இன்கேஸ் உங்களோட பேட் லக்கு எல்லாருமே வந்து அந்த ஜேஏோட ரேங்க் வராம எல்லாருமே டைப்பிங் தான் இந்த அளவுக்கு ரேங்க் எடுத்திருந்தாங்கன்னா எல்லாரும் டைப்பிங் தான் சூஸ் பண்ணி ஆகணும். அதே இது டைப்பிங் இதையும் ரேங்க் எடுத்து ஜேஏல ரேங்க் எடுத்தா என்ன செய்வாங்க அதிகமான பேரு? இப்ப எண்ணூத்தி எழுபத்தி எட்டு அப்படின்னா இதுல என்னுடைய ஒரு தோராய மதிப்பீட்டு அடிப்படையில ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருபது சதவீதம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு டபுள் பண்ணா நூத்தி அறுபது, ஒரு நூத்தி தொண்ணூறு பேர், சாரி நூத்தி எண்பது பேர், நூத்தி எழுபத்தஞ்சு பேர் வச்சுக்கோ. அப்ப நூத்தி எழுபத்தஞ்சு பேர் எங்க போறாங்க? இங்க இருந்து பிசி கேட்டகரியில இதுல டைப்பிங் முடிச்சவங்க ஜேஏக்கு போயிடுறாங்க. அப்படி பார்த்தா அப்ப இந்த நூத்தி எழுபத்தஞ்சு போஸ்டிங் உங்களுக்கு, அந்த போஸ்டிங் கிடையாது, ரேங்க் வந்து எக்ஸ்ட்ரா கிடைச்சிக்கும். அப்போ எண்ணூத்தி எழுபது கம்யூனல் ரேங்க் டைப்பிங் எண்ணூத்தி எழுபத்தி எட்டு கிடையாது, பிளஸ் ஒரு நூத்தி எழுபத்தஞ்சு, ஒரு ஆயிரம் ஆயிரம் ரேங்க் எடுத்திருந்தீங்கன்னா கூட பிசில நீங்க டைப்பிங் படிச்சவங்க எதிர்பார்க்கலாம் ஜாப். ஓகேங்களா? இதுதான் சொல்ல வரேன். ஓகே, அப்போ எல்லாத்துலையும் நீங்க ஒரு பிப்டீன்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இந்த கால்குலேஷன் வச்சுக்கலாம் எல்லா வேகன்சிலையும். ஓகேங்களா? ஜென்ரலுக்கு அதிகபட்சம் அது நிறைய பாதிப்புகள் வரும், அதை நம்ம பேச வேணாம். கம்யூனல் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா போஸ்டிங்லையும் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வேகன்சிஸை நம்ம ஜேஏக்கு போவதற்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா படிச்சவங்க அது அது இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி தான் ஜென்ரல் மென்டாலிட்டியே டைப்பிங்கை விட ஜேஏக்கு போயிடலாம். இதுதான் வந்து இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால பாதி பேர் ரேங்க் வந்து நான் வந்து வேகன்சியை விட அதிகமா ரேங்க் எடுத்துட்டேன், அதான் எண்ணூத்தி எழுபத்தெட்டு வேகன்சி தான் சார் இருக்கு பிசியில, நான் எடுத்திருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரேங்க், என்னுடைய கம்யூனல் ரேங்க்ல டைப்பிஸ்ட் நான் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரேங்க் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? சரி விடுங்க, ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரேங்க் கிடைக்குமா கிடைக்காதா? பயப்படவே பயப்படாதீங்க. ஓகேவா? கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க, நம்ம வெயிட் பண்ணணும். ஓகே, இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே நமக்கு பொறுமையை கத்துக் கொடுக்கும், பொறுமையா இருக்கணும். அப்பதான் நம்ம ஒரு விஷயத்தை அடைய முடியும். அப்போ நாட்கள் போக போக பார்க்கலாம். ஓகே, வேகன்சி கவுன்சிலிங் எல்லாம் கூப்பிட கூப்பிட அடுத்தடுத்து பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம். இவ்வளவு தூரம் வந்திருந்தா கூட நம்ம என்ன செய்யலாம், கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். அதுதான் நான் சொல்றேன். ஏன்னா டைப்பிங்க்கு ஜேஏ விட ஆப்பர்ச்சுனிட்டிகள் அதிகம், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகே, இதுதான் நம்ம இந்த வீடியோல நம்ம கிளாரிஃபை பண்றது. அடுத்து உங்க சைடுல இருந்து இந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஏதாவது ஒரு சில விஷயங்கள் டவுட்டுகளா இருந்தா கூட நீங்க என்ன பண்ணலாம், நம்மளோட கமெண்ட் செக்ஷன் நீங்க தாராளமா மென்ஷன் பண்ணலாம். அதற்குரிய வீடியோக்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்றோம். கண்டினியூஸா நம்மளோட சேனல் வாட்ச் பண்ணிட்டு இருங்க. சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you.